வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 12 நாள் 10 புதன்கிழமை செப்டம்பர் 24 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
காஞ்சிபுரம் மாவட்ட வார கூடுதல் ஒரு வழிகாட்டி. பல இடங்களிலும் நல்லோர் வட்டத்தில் வார கூடுதல் இணைய வழியாக நடைபெற்று வரும் நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வார கூடுதல் நேரடியான சந்திப்பாகவே நடைபெற்று வருவது நல்ல முன்மாதிரி என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். இதன் மூலம் ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொள்வதும் ஆத்மார்த்தமான இணைப்பும் கலந்து கொள்பவர்களிடையே உண்டாக்குகிறது. எந்த வீட்டில் நடைபெறுகிறதோ அந்த வீடு நல்லோர் வட்டத்தின் மதிப்புக்குரிய அடையாளமாக ஆகிவிடுகிறது. குறித்த நேரத்திற்கு முன்னதாக வந்தவர்களிடையே நட்பு இணக்கம் அதிகரிக்கிறது. அங்கு குறைந்தபட்சம் தேநீர் அருந்தப்படும் நேரம் கூட இணக்கத்திற்கு புரிதலுக்கு வழிவகுத்து வருகிறது. நேற்று காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற வார கூடுதலில் இயற்கை உணவான கண்டங்கத்திரி சூப் மற்றும் கருப்பு கவுனி கஞ்சி மற்றும் பச்சை பயிறு கட்லட் வழங்கி பாரம்பரிய உணவின் மீதான விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஊக்கத்தை அளித்துள்ளது. குறிப்பாக இந்த வார கூடுதலில் 9 களங்கள் பற்றி மிக விரிவாக ஸ்ரீதர் அவர்களால் விளக்கப்பட்டது என்று காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
பூங்காவில் புத்துணர்வு பெறும் புதிய உறவுகள். செப்டம்பர் 24 இன்று மாலை வேதாச்சலம் நகர் பூங்காவின் 10வது வாரக்கூடுதல் குதூகலத்தோடு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 25 பேர் பங்கு கொண்டனர். தங்களிடம் பிடித்த குணங்கள் பற்றி பகிர்ந்து கொண்டனர். பின்னர் கண்தானம் பற்றி லட்சிய ஆசிரியை திருமதி உஷா அவர்களிடையே பேசினார். ஒரு ரூபாய் திட்டம் பற்றியும் அவர்களிடம் எடுத்துரைக்கப்பட்டது. வரும் வாரங்களில் ஒரு ரூபாய் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து முடிவெடுக்கப்பட்டதாகவும், இந்த புதிய புதிய உறவுகள் சந்திக்கும் போதெல்லாம் புத்துணர்வை அளித்து வருவதாகவும் இக்கூடுதலின் பொறுப்பாளர் லட்சிய ஆசிரியை திருமதி உஷா தெரிவித்தார். ஈரோடு மாவட்டத்தில் இன்று வெள்ளாளர் கல்லூரி மற்றும் ஈரோடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கலாம் ஜோதி மாணவர்கள். செப்டம்பர் 24 இன்று ஈரோடு மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக அரசமைப்பு சாசன முகப்புரை பற்றிய அறிமுகம் மற்றும் கலாம் ஜோதி மாணவர்களை கண்டறியும் நிகழ்வு நடைபெற்றது. இரண்டு நிகழ்வுகளிலும் பேராசிரியர் திரு பழனித்துரை மற்றும் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர் திரு தங்கவேலு மற்றும் திரு பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் அரசமைப்பு சாசன முகப்புரையை விளக்கி பேசினார். அக்னி ஸ்டீல்ஸ் தங்கவேலு அவர்கள் மாணவர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்க முன்வர வேண்டும் என்று பேசினார்.
நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா கலாம் ஜோதி பற்றி விளக்கி கலந்துரையாடிய போது அதில் ஆர்வத்துடன் பொறுப்பேற்க முன்வந்த மாணவர்கள் வெள்ளாளர் கல்லூரியில் 10 மாணவிகளையும் ஈரோடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 6 மாணவ மாணவியர்களையும் கலாம் ஜோதி மாணவர்களாக அறிமுகம் செய்து வைத்தார். தொடக்கத்தில் வெள்ளாளர் கல்லூரியின் செயலாளர் உயர்திரு சந்திரசேகரன் அவர்கள் தமது கல்லூரியில் இந்நிகழ்விற்கு ஏற்பாடு செய்தமைக்கு மகிழ்ச்சி தெரிவித்ததோடு அக்னி ஸ்டீல்ஸ் தங்கவேலு ஐயா அவர்களின் நல்லூர் வட்டத்தின் செயல்பாடுகளுக்கு பாராட்டுக்களை தெரிவித்தார். இன்றைய நிகழ்வுகளில் ஈரோடு நல்லூர் வட்டத்தின் கணினி பொறியாளர் திரு சிவக்குமார், ஆடிட்டர் திரு விஜயகுமார் மற்றும் தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு சர்ச்சில் துரை ஆகியோர் கலந்து கொண்டனர். நல்லூர் வட்டம் குழு ஈரோடு மாவட்ட ஆட்சியருடன் சந்திப்பு. செப்டம்பர் 23 அன்று மாலை நல்லூர் வட்டம் அக்னி ஸ்டீல்ஸ் உயர்திரு தங்கவேலு, பேராசிரியர் திரு பழனித்துரை, திரு சர்ச்சில் துரை மற்றும் திரு பாலு ஆகியோர் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் உயர்திரு கந்தசாமி IAS அவர்களை சந்தித்து அக்டோபர் 5 அன்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் தியாகி லட்சுமண ஐயர் நினைவு அன்பு இல்லத்தின் புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு அழைப்பு விடுத்தபோது மகிழ்ச்சியோடு அதில் கலந்து கொள்வதாக உறுதியளித்தார். சிறு வயதில் தாம் தங்கி படித்த இந்த இல்லத்தின் புதிய கட்டிடத்தை உயர்திரு தங்கவேலு ஐயா அவர்கள் சுமார் 1.5 கோடி மதிப்பீட்டில் புதுப்பித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் காந்தி கிராம சேவா ஆசிரமத்தில் உள்ள 100 வயது நிரம்பிய தியாகி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைக்கவிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரை நல்லோர் வட்டம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்ட பனை நடு விழா 1200 பனை விதைகள் விதைக்கப்பட்டது. மதுரை அருள் ஆனந்தர் கல்லூரி, நாட்டு நலத்திட்ட கல்லூரி மாணவர்கள், இளம் மக்கள் இயக்கம் மற்றும் பார்வை ஃபவுண்டேஷன் ஆகியவை இணைந்து நடத்திய பனை விதை நடவு மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே மேலக்கால் என்ற கிராமத்தில் செப்டம்பர் 24 இன்று காலை 7 மணி முதல் 10 மணி வரை சுமார் 300 நபர்கள் கலந்து கொண்டு 1200 பனை விதைகளை நடவு செய்தது சமூக ஒற்றுமை, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வாக அமைந்தது. இதில் சுற்றுச்சூழல் துறை பொறுப்பாளர் திரு சோழ குபேந்திரன், மதுரை மாவட்ட பொறுப்பாளர் திரு சங்கர், திருநகர் திரு உக்கிரபாண்டி, தலைமை காவலர் திரு ரங்கநாதன் மற்றும் திரு அருள் ஆனந்தர், கல்லூரி தாளாளர் திரு அன்பரசு, நாட்டு நலப்பணித்திட்ட திட்ட அலுவலர் அபிராமி, ஒருங்கிணைப்பாளர் திரு நந்தகுமார், மதுரை மண்டல பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்ததாக மதுரை மாவட்ட பொறுப்பாளர் திரு சங்கர் தெரிவித்தார்.
சென்னை வேர்கள் வித்யா தனிப்பயிற்சி மையத்தில் ஒரு நிமிட அமைதி. சென்னை சூளைமேட்டில் உள்ள வேர்கள் வித்யா தனிப்பயிற்சி டிப்ளமோ இன்ஸ்டிடியூட்டில் நாள்தோறும் உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்து வருவதாக அப்பயிற்சி மையத்தின் தலைவர் திரு சம்பத் அவர்கள் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.